எல்லாத்தையும் அள்ளிட்டாங்க. ஆமாம், வேலை முடிஞ்சிச்சு.
கலவை சூப்பராக இருக்கும்டா.
மீன் எடுத்தாச்சு.
ம் கலவரம் தானே சூப்பராக இருக்கும். எல்லா மீன் தோத்தணும் வந்துட்டு.
அவ்வளோத்தையும் ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சுருவாங்க.
இது கொட்ட வேண்டிய கிளாத்தியே.
அதாவது கொட்டமா அப்படின்னு
தூண்டி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மீன் பிடிக்கலை. இது ஒரு கிளாத்தி. ஆமாம், நல்லா பார்த்துக்கிடுங்க. இது ஒரு வகையான கிளாத்தி, நல்லா கலராக இருக்கும்.
சூப்பர் பா வாய்.
இது ஒரு வகையான கிளாத்தி, நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுவும் ஒரு கிளாத்தி தான்,
அவரை கடிக்க விட இது நான் கடிக்க முடியல.
அழுவா கடிக்கும். அடுத்த மீனை பிடிச்சி போட்டு அவர் போயிட்டாப்புல. அவருக்கு ஏதாவது வேலை இருக்குது, சோறு பொங்கணுமா போயிட்டார். பிடிச்சிட்டாப்புல. அடுத்து ஒரு பெரிய மீன் பிடிச்சிருக்காப்புல.
சுத்துது.
ஆ, தூக்குங்க தூக்குங்க. ஒரு கிளாத்தி தான்.
விட மீன்.
அடுத்து ஒரு மீன் வருது, வேறு மீன். நல்லா பார்த்துக்கிடுங்க. ஹே, வெலை மீன்
ஏதோ விட மீன். ஓ சுண்டாங்கி.
பார்த்து மெதுவா.
இப்படி இறைகள் வந்துடுவாங்க.
ம், நிறைய தான் தின்றுது. இந்த வாளி இருக்கு, வாளி இருக்கு, வாளி இருக்கு. கஷ்டப்பட்டு போட்டு ஒன்றை பிடிச்சிட்டாப்புல.
பிடிச்சி
ரொம்ப நேரமாக போராடணும். ஆமாம், வெயில் ஏறிட்டு அதனால் மீன் அந்தளவுக்கு கடிக்க மாட்டேங்குது.
பொடி கிளாத்தி இருக்கும். விலை மீன்.
கிளாத்தியில் வெலை மீன், வெலை மீன், வெலை மீன். செவுள்ள அடியேறி அந்த மாதிரி வருது. ஆ, பொடுசு. இந்த பொடி மீன் தான் இறைய திண்டு திண்டு போயிடுது.
அவரே இப்போ தோண்டி போட்டு வராங்க.
அடுத்த மீன் பிடிச்சிட்டு வாங்கிட்டு இருக்காப்புல. நல்லா பரவாயில்ல, அதுதான் இதான் செத்திங்காண்டு.
அதான் விலை மீன் பிடிக்காதா?
வெலை மீன், வெலை மீன் பிடிக்கி. இது ரெண்டாவது பிடிச்ச மீன். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இதை இதாக பொடுசாக இருக்குது, வரலா சைஸாக இருக்குது.
கறிக்கு மீன்.
இதை போய் பொடுசாக இருக்குங்க. பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா. இங்கே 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 இங்கே.
அடுத்து ரெண்டு மூணாயிரம் போடுறாங்க. முதல்ல ஒரு ஆள் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ மூணு பேர் ஆகிட்டு இந்த இங்கே ஒன்று பிடிச்சிட்டாங்க. ஆமாம், வருது வருது மீன் வருது. வெயில் மிச்சமாக இருக்குது. இதுவும் விலை மீன் தான். ஆமாம், மீன் மறுபடியும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
வாய் கொஞ்சம் பெருசு தான்.
போடுங்க, சும்மா தூக்கி கீழே போடுங்க, நான் எடுத்து வச்சுறேன்.
அதோட உனக்கு வாய் பெருசு தான். கொண்டல கொண்டல கொண்டல.
மூணு பேரும் தோண்டி போடுறார்கள். வெயில் ஓவர் ஆகிட்டு தார்ப்பை அடிச்சாச்சு. பிடிச்சிட்டா?
இல்லை, ஏன் ஏன் பண்ணல மாயிட்டு இல்லை இல்லை என்கிட்ட மாயிட்டு.
அவர் இழுக்காரு, அவர் இழுக்காரு.
கொழி வருது, மீன் வருது.
பாசி பாசி சின்ன முடியல தானே வச்சு.
வாசியா. இது ரெண்டாவது இப்போ பிடித்தது. இதை இன்னும் சற்று சில நேரங்களில் கறி வைக்க போகிறார்கள்.
ஒரே ரகமா.
இன்னும் சற்று சில நேரங்களில் கறி வைத்து விடுவோம். கறி வச்சு சாப்பிட வேண்டிதான்.